Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது உருளைக்கிழங்குக்கு தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இது என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி முடித்ததும் பேனில் சேர்க்குறது வரைக்கும் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கோட கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் 3 பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருந்தோம்ல உருளைக்கிழங்கு, அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கை கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டதால் கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். ஸ்கின் ஒயிட்னிங்க்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா ஸ்கின் ஒயிட் ஆகும். ஒரு உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அது கூட 2 டீஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்னும் 10 மினிட்ஸில் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க.